அமெரிக்காவில் உள்ள 5 நட்சத்திர ஹோட்டலில் தங்கிய பெங்களூர் இளைஞர் குடிக்க தண்ணீர் கேட்டதாகவும் அதற்கு ஹோட்டல் நிர்வாகம் ஒரு போத்தில் தண்ணீர் வாங்கிக் கொள்ளுங்கள் 1260 ரூபாய் என்று சொன்னதை அடுத்து இது குறித்து அவர் ட்விட்டரில் பதிவு செய்தவுடன் ஹோட்டல் நிர்வாகம் அலறி அடித்து அவருக்கு இலவசமாக பல விடயங்களை செய்ததாகவும் கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூரை சேர்ந்த கல்லூரி மாணவர் இஷான் சர்மா என்பவர் சமீபத்தில் அமெரிக்கா சென்றபோது அங்கிருந்த 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் தங்கியுள்ளார். விமானத்தில் பல மணி நேரம் பயணம் செய்த நிலையில் அவர் மிகவும் களைப்பாக ஹோட்டல் அறைக்கு வந்தபோது ஹோட்டல் ஊழியர் அவருடைய லக்கேஜை கூட எடுத்துக்கொண்டு வர உதவி செய்யவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமின்றி மிகவும் களைப்பாக இருந்ததால் ஹோட்டல் ஊழியரிடம் தண்ணீர் கேட்டதாகவும் அதற்கு அந்த ஊழியர் ஒரு போத்தல் தண்ணீர் வாங்கிக் கொள்ளுங்கள் 1260 ரூபாய் தான் என்று அவர்கள் பதிலளித்ததாகவும் தெரிவித்துள்ளார். தான் தங்கிய ஹோட்டலில் ஒரு நாள் தங்குவதற்கு 1600 ரூபாய் வாடகை என்ற நிலையில் தங்கும் நபர்களுக்கு தண்ணீர் கூட தரமாட்டேன் என்கிறார்கள் என்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தார். ஏற்கனவே இவர் ஒரு பிரபல யூடியூபர் என்பதால் அவரது எக்ஸ் தளத்தில் ஏராளமான ஃபாலோவர்ஸ் உள்ளனர் என்பதால் இந்த பதிவால் குழப்பம் உருவாகியிருந்தது. பலர் அந்த ஹோட்டல் நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் உங்கள் ஹோட்டலில் தங்குபவர்களுக்கு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டீர்களா என்று கண்டனங்கள் குவிந்தன. இதனை அடுத்து ஹோட்டல் நிர்வாகம் உடனடியாக இஷான் சர்மாவுக்கு இலவசமாக தண்ணீர் தந்தது மட்டுமின்றி நீங்கள் இலவசமாக ஒரு நாள் தங்கிக் கொள்ளலாம் என்றும் சலுகையையும் அறிவித்தது. இந்த தகவலையும் அவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ள நிலையில் அந்த பதிவு தற்போது வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.